மூலமட்டத்தில் கொலை ஆட்டோ ஓட்டுநரின் வாக்குமூலம் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. 6 பேரை காவல்துறையினர் கைது செய்து கொலை என்று இதை உறுதி செய்துள்ளனர்.
பாயில் சுருட்டிய நிலையில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆணின் உடல் கொலை என்று கண்டுபிடிக்கப்பட்டது. கொலை செய்யப்பட்டது மேலுகாவு பகுதியைச் சேர்ந்த சாஜன் சாமுவேல் என்று காவல்துறை உறுதி செய்துள்ளது. கொலை செய்தது மூலமட்டம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும் காவல்துறைக்கு விவரம் கிடைத்துள்ளது. கொலையில் நேரடியாக பங்குள்ள ஒரு நபரை காஞ்சியார் காவல்துறையினர் கஸ்டடியில் எடுத்ததாகவும் தகவல். வாகமன் மாநில நெடுஞ்சாலை தேக்கின் கூப்பிற்கு அருகில்தான் உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. கடந்த தினம் காலை துர்நாற்றம் எழுந்ததைத் தொடர்ந்து அந்த பகுதியில் பொதுமக்கள் நடத்திய தேடுதலில் தான் உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து காவல்துறைக்கு விவரம் தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக தொடுபுழை DYSP Emmanuel Paul, Kanjiyar SHO Samkumar, SI Baiju போன்றவர்கள் அடங்கிய சங்கம் சம்பவ இடத்திற்கு வந்து கொலை என்று சந்தேகம் தெரிவித்திருந்தது. மேலுகாவு காவல்துறையினர் விவரம் கைமாறியது. இதன் அடிப்படையில் Pala DYSP Sathan, Melukavu SHO Abhilash, Muttam SHO போன்றவர்கள் அடங்கிய சங்கம் அங்கு வந்தது. இதைத் தொடர்ந்து நடத்திய பரிசோதனையில் தான் இந்த நபரை குறித்து அடையாளம் காணப்பட்டது. கொலை செய்து வாகனத்தில் கொண்டு வந்து உடலை இங்கு போட்டிருக்கலாம் என்றுதான் காவல்துறையின் சந்தேகம். உடல் அங்கிருந்து இழுத்து சென்றதற்கான அடையாளங்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மதியத்திற்கு முன்பு மோப்பநாய் மற்றும் கைரேகை நிபுணர்கள் உட்பட உள்ளவர்களின் பரிசோதனைகள் நடத்தப்பட்டன. இன்கொஸ்ட் நடவடிக்கைகள் முழுமை செய்த பின்பு பிரேத பரிசோதனைக்காக உடல் மருத்துவக் கல்லூரிக்கு கொண்டு செல்லப்பட்டது. பல்வேறு குற்ற வழக்குகளில் உள்பட காப்பா சுமத்தப்பட்டு ஜெயிலில் அடைத்த நபர்தான் காணாமல் போன இந்த நபர். கடந்த தினம் இவரின் அம்மா இவரை காணவில்லை என்று காவல் நிலையத்தில் புகாரும் கொடுத்துள்ளார். கொலை செய்யப்பட்ட சாஜன் சாமுவேல் கடந்த தினங்களில் அரக்குளம் பகுதிக்கு வந்ததாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதன் அடிப்படையில் இந்த நபரின் நண்பர்களை குறித்தும் நெருங்கிய தொடர்புடையவர்கள் குறித்தும் காவல்துறை விசாரித்து வருகிறது. நியூஸ் பீரோ, ராஜகுமாரி.